உமிங்கிலா போக முடியாது. உமிங்கிலா அப்படின்னா ஒரு பிளேஸோட நேமு. அது வந்து என்னென்னா வேர்ல்டுலேயே highest motorable pass in the world அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹையஸ்ட்டாக பைக்கு கார்லாம் போகக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உம்லிங்லா தான் வேர்ல்டில். நம்ம நான் 2 நாளைக்கு முன்னாடி என் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கருதுங்குளா டாப்பில் இருந்திருப்போம். 17,982 அடி ஹைட்டில் இருந்திருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா நான் படாத பாடுபட்டுட்டேன். வீடியோவே ஃபுல்லாக எடுக்க முடியல என்னால். ஒன்று ரெண்டு ப்ராப்ளம் ஆச்சு சொல்லப்போனால் எனக்கு. அதாவது நான் ஸ்டே பண்ண இடத்துலேருந்து கருதுங்குளா பார்த்தீங்கன்னா 35 கிலோமீட்டர் என்னமோ தான் இருந்திருக்கும். அதுதான் நான் இப்போ எப்படி பிளான் போட்டேன்டா, அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா 35 35 70,000. அதனால நம்ம ஒரே நாள் அசால்ட்டாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வெள்ளனமே கிளம்பிட்டேன். ஒரு 5 மணிக்கே ஒரு ரெண்டு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். என்ட்ரன்ஸ்லேயே ஒரு செக் போஸ்ட்டில் நிப்பாட்டி விட்டாங்க. நிப்பாட்டி இதுமாரி தம்பி போகக்கூடாது அப்படின்னாங்க. இதுமாரி அதை எடுக்கணும் இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் தாண்டி வந்து போயாச்சு. போயிட்டு மேலே போகிறோம். மேலே போயிட்டு இருக்க அதாவது முழுசாக நான் எப்படி போனேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அந்த வீடியோ ஏன்டா சொல்ல முடியல, அதை பற்றி அப்டேட் போட்ட வீடியோவில் என்னால் சொல்ல முடியல. அந்த ஏன்டா அந்த வீடியோ எனக்கு போகிற வழியில பார்த்தீங்கன்னா 35 கிலோமீட்டருக்கு கடையே கிடையாது. முன்னாடியே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜாம் பாட்டிலும் அதுமாரி பிரெட்டு பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்தேன். அது வச்சுக்கிட்டே நான் அந்த நாள் ஃபுல்லாக சாயந்தரம் வரையும் ஓட்டிட்டேன். காலையிலே கீழே சாப்பிட்டுட்டேன். டீயும் பன்னும் சாப்பிட்டுட்டு மேலே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்கு வந்து ஒரு பிஸ்கெட்டு, ஒரு பிரெட் பாக்கெட்டு, ஒரு ஜேம் டப்பா, அவ்வளோதான். அது மூணையும் எடுத்துக்கிட்டு மேலே கிளம்பிட்டேன். மேலே பார்த்தீங்கன்னா போகிறேன், நான் பாட்டை போயிட்டுருக்கேன். எனக்கு முன்னாடியே சொன்ன மாதிரியே எனக்கு கடையெல்லாம் இருக்காது அப்படின்னு ஒரு இது வந்துடுச்சு. ஆனால் இருக்காது எல்லாரும் சொன்னாங்க. சரி இருந்தா லக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை. போயிட்டு டாப்பில் கருதுங்களா அந்த டாப்பில் அந்த இடத்துல மட்டும்தான் கடை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா டீ வந்து 50 ரூபா இருக்கும், மேகியும் 50 ரூபா. ஆனால் எங்களுக்கு வந்து நான் போனேன், அப்போ வந்து நான் மட்டும் தான் போனேன். எப்படின்னா வேற வந்து சில சூழ்நிலை ஹமீது வந்து என்னோட வரல, ஓகேவா. நான் மட்டும் தான் நான் போகிறேன், தனியாக போயிட்டுருக்கேன். அப்போ வந்தீங்கன்னா எனக்கு ஒரு இது உசுரோட சூழ்நிலையில விளாண்டுட்டேன். அப்போ எப்படின்னா ஆக்சிஜன் சிலிண்டர் நான் போயிட்டு விசாரித்தேன். கீழே பார்த்தீங்கன்னா 550 ரூபா வந்துச்சு. அப்போ வந்து எனக்கு கம்மியாக தான் பட்ஜெட் இருந்துச்சு.
நம்ம கொஞ்சம் எப்படியாவது தாக்கு பிடிச்சிடலாம், ஏன்னா நம்ம 11,000 அடி 13,000 அடி ஹைட்டு இருக்கலாம், அவ்வளோக்கா ஒன்றுமே தெரில அப்படின்னு சொல்லிட்டு நான் போக ஆரம்பிச்சிட்டேன். நானும் மேலே ஏறிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா இர்ஃபான் அங்கே மேலே இருந்தாப்புல. இர்ஃபான் அப்படி கேரளாலேருந்து வந்தாப்புல நம்ம கூட திடீர்னு மீட் பண்ணாப்புல டெல்லியை தாண்டி. அவர் பார்த்தீங்கன்னா மேலே இருந்தாப்புல. நான் போயிட்டு கேட்குறேன், எப்படிங்க வந்தீங்க? ஏன்னா ஒரு சைக்கிள் நார்மல் சைக்கிள், நான் வரையிலேயே ஓட்டிட்டு வரையிலே நினச்சேன், நம்ம சைக்கிளே இவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றோமே, அவங்கெல்லாம் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போகிறேன். பார்த்தீங்கன்னா மேலே இருக்காங்க. எப்படிங்க வந்தி அப்படின்னு கேட்குறேன். இதேமாரி காடியில் போட்டு வந்துட்டாங்கிறாப்புல, காடியில் லாரியில் போட்டு வந்துட்டாப்புலையாம். மேலே இருக்கேன் அப்படின்ட்டாப்புல. என்னங்க சொல்கிறீங்க, உண்மையாவா, எப்படி வந்தி அப்படின்னு கேட்டு லாரியில் போட்டு இதுமாரி அந்த ட்ரக்கு வந்துச்சு, அங்கே போட்டு ஏறிட்டேன். அப்படியா? நானும் என்னடா நம்ம வேஸ்டடா அப்படின்னு நினச்சேன், எதுக்குடா சைக்கிள் சைக்கிளே அப்படின்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா மேலே இருந்தாங்க. அதோட பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இறங்கில ரெண்டு பேரும் ஒன்றா தான் இறங்கணும் மேலே. அதாவது அவர் போயிட்டு பார்க்குறேன், விரைச்சி போய் நிற்கிறேன் பல்லெல்லாம் உதறிக்கிட்டு. அதோட ரெண்டு பேரும் நான் போகிறேன், அப்போ தான் அவர் வந்திருப்பாப்புல போல, என்னன்னு தெரில. நான் போகிறேன், அப்போ தான் அவரும் நின்றாப்புல. ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஒன்றா கிளம்பியாச்சு கீழே. அப்புறம் மேலே போயில என்ன ஆச்சு, நான் எனக்கு கூட பரவாயில்லை, பிரவீன் ப்ரோ வந்து மேலே ஏறி இருக்காப்புல, அவர் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்காப்புல. அதுக்கப்புறம் வண்டியில் ஏறினேன் அப்படின்னாப்புல. எனக்கு கரெக்டாக தெரியல எனக்கு. அவர் சொன்னாப்புல, எனக்கு நான் போகையில எனக்கு மூக்குலாம் ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு, ஃபுல்லாக பிளட்லாம் ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு, எப்படி ஃபைசி நீ போனா அப்படின்னு சொன்னாப்புல. எனக்கும் என்னங்க சொல்றீங்க, அவ்வளோ இதாக இருந்துச்சு, நீங்களும் ஆக்சிஜன் வாங்கலையா, உருப்பற்ற போகு, நல்ல வேலை உசிறு போகாம இருந்துச்சு யாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னண்டா பைக்கில் போகிறவங்கள தமிழ்நாட்டிலேருந்து வந்தாங்க, அவங்களே பார்த்தீங்கன்னா டேப்லெட் போட்டுக்கிட்டு டேப்லெட்டோட ஆக்சிஜன் ஆண்டா ரெண்டுமே மெயின். இந்த டேப்லெட் போட்டு ஆக்சிஜன் தான் யூஸ் பண்ணணும், சில இது வந்து சிலிண்டர் அப்படின்ட்டு இருக்கும், அதனால டேப்லெட் போட்டு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் டேப்லெட்டும் போடல, ஆக்சிஜனும் வாங்கலை, நம்ம வாடா பார்த்துக்கலாம், யாரா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். எங்கே அங்கே ஆக்சிஜன்ட்டு போயிட்டு விளையாட போகிறேன். அங்கே மரம்லாம் கிடையவே கிடையாது, அந்த பனியில யாரும் மரம்லாம் ஊண்ட மாட்டாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு அந்த கருதங்குளம் அந்த டாப் இருக்குல்ல, அதை தாண்டி கொஞ்சம் தூரம் வர வரையும் எங்கே கண்ணுக்கு தென்படுற இடம்லாம் ஃபுல்லாக பனியை தவிர எதுவுமே தெரியாது. வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும், எங்கே பார்த்தாலும் வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும். எவ்வளோ நேரம் உங்களால் பார்க்க முடியும்? கொஞ்ச நேரம் தான் பார்க்க முடியும். அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணு அப்படியே மங்க ஆரம்பிச்சிருச்சு. அதோட எனக்கு என்ன நடக்குது, என்னடா இது, ஒன்றுமே தெரியல, நம்மளால என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு போச்சு. நானும் முழிக்கிறேன், ஏதோ எங்கேயோ உசுரோட இருக்கிற மாதிரி தெரியுது, எங்க இருக்கேன்னு தெரியல, ரோடு எங்கிட்டு போகுதுன்னு தெரியல எனக்கு. ஆனா அந்த திடீர்னு மேகம் வந்து ரோட்டுக்குள்ள அப்படியே போக ஆரம்பிச்சிருச்சு, ஒண்ணுமே தெரியல. நான் நின்றுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகணும்னா மரண ஊத்துன வண்டியை. ஆனா நான் கிளம்புன சீசன் தான் தப்பு.
நான் வீடியோவில் பாருங்களேன் போயிட்டு எப்படி ஸ்னோ கொட்டும். ஆண்டா எனக்கு இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், போகிற வழியில கடையெல்லாம் இல்லையிலே, ஃபோன் சார்ஜ் போட முடியல. நான் மேலே போயிட்டு அதனால தான் நான் அந்த இடத்துல வீடியோலாம் எடுக்கவே முடியல. செம்ம வியூங்க, வேற லெவல். லட்டாக்குன்னா எப்பா வேற லெவலுங்க வியூ, செம்மையா இருந்துச்சு பார்க்க. அதனால நான் மேலே போனேன். மேலே போயிட்டு பார்த்தீங்கன்னா நான் அங்கே போயிட்டு எப்படி வீடியோ எடுத்தேன் அப்படின்னா, அங்கே ஒரு கடை இருந்துச்சுல, அங்கே ஒன்று இருக்குது, மிலிட்ரி கேம்ப் ஒன்று இருக்குது, அங்கே கடை பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. அந்த கடையில் விறுவிறுன்னு சார்ஜ் போட்டேன். சார்ஜ் போட்டு கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் அதோட பவர் பேங்க்லேயும் ரெண்டையும் ஒன்றா போட்டு சார்ஜ் அதோட பவர் பேங்கோட இது பண்ணிட்டு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா அப்போ ஒன்று என்னன்னா ஃபோன் டப்புன்னு ஆஃப் ஆயிடுச்சு. என்னன்னா ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, தம்பி என்ற ஃபோனும் போச்சுப்பா, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுப்பா, கீழே போனாதான்ப்பா ஆனால் ஒன்று சொன்னாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கேரளா, அவங்களுக்கு வந்து தமிழ் பேசுனாங்க. அதனால அவங்க சொன்னோன்னே என்ன சொல்றீங்க, உங்க ஃபோனும் போச்சா, என்னடா அந்த கூலிங்கு ஓவர் டிகிரி ஏறணுன்னே ஃபோனு தன்னாலே ஆஃப் ஆயிருச்சு. அதோட நானும் ஆன் பண்றேன், என்னடா ஃபோன் இப்படி போச்சு என்னடே தெரியலையா. அதோட நினைச்சிட்டேன் என்ன ஆச்சுன்னு தெரியல. பார்த்தா அதோட கீழே வந்தோன்னே ஆன் ஆயிடுச்சு ஃபோனு. நான் அதோட கீழே ஃபுல்லாக வரையிலாம் இல்லை, அப்படியே வந்துக்கிட்டு பாதி வந்துக்கிட்டு தன்னால் ஆன் ஆயிடுச்சு ஃபோனு. அதுவே வந்து ஒரு மெசேஜ் வந்துட்டு அதுவே வந்து ஆன் ஆயிடுச்சு தன்னால். அப்பயே அப்பா ஆன் ஆயிடுச்சுடா, இப்போ தான் திருப்தியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதோட பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டேன். அதனால நான் என்ன சொல்ல வரேன்டா, நீங்க ரைடு இது மாரி போறீங்கன்னா கண்டிப்பா உசுரோட விளையாடாதீங்க. என்ன மாதிரி பைத்தியம், நான் ஒரு பைத்தியம் சொல்ல போனா. நான் பட்டா நினைச்சிட்டேன் போச்சுடா அப்படின்ட்டு. என்னடா அந்த நேரத்துல தள்ள தான் சில இடத்துல முடிஞ்சுச்சு. அந்த நேரத்துல மெயினா ஒண்ணு சொல்றேன், மூச்சு இழுத்துக்கிட்டு லேசா நம்ம ஏங்கி ஏங்கி அழுத்தணும்டா. ஏன்டா கொஞ்சம் இவ்வளோ நாள் ஓட்டிட்டோம், நல்லா ட்ரைனிங் ஆயிடுச்சு. ஓட்டுறதுலாம் கொஞ்சம் இளைக்காது, நிறையா இது இருக்கு. அதனால வந்து எனக்கு அவ்வளோக்கா தெரில. இப்போ வந்து நான் கரெக்டாக அந்த இடத்துல ஓட்டுறேன். ஓட்டையில் பார்த்தீங்கன்னா நான் முடிவு பண்ணிட்டேன், லேசாக கூட மூச்சு இலக்கி விட்டுறக்கூடாது, லேசாக கூட மூச்சு இலக்கி விட்டுறக்கூடாதுன்னு. அதனால தள்ள ஆரம்பிச்சிட்டேன், மெதுவாக தள்ள ஆரம்பிச்சிட்டேன். சில இடத்துல மெதுவாக, அப்புறம் வந்து சில இடத்துல ஓட்டினேன். அப்படியே மாறி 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 அப்படியே மாறி மாறி அப்படியே போயிட்டு இருக்கேன். ஏன்டா லேசாக நம்ம அந்த இடத்துல ஆக்சிஜன் சுத்தமாக இல்லை, எனக்கு ஏங்க ஆரம்பிச்சிருச்சு. அது மேலே போனதும் தேவையில்ல, மேலே வந்து ஆக்சிஜன் கிடச்சிச்சா என்னன்னு தெரியல. மேலே வந்து அவ்வளோக்கு எஃபெக்ட் இல்லை உச்சியில். அந்த சென்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அதாவது ஒரு 15,000 அடி ஹைட்லேருந்து ரொம்ப 15,000 அடி ஹைட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல ரொம்ப ஆரம்பிச்சிருச்சு. எப்படின்னா அப்படின்னு ஒரு மாதிரி இருக்குது எனக்கு, நெஞ்சு இழுத்து இழுத்து அப்படியே ஒரு மாதிரியா ஓடுது. அதுக்கப்புறம் மேலே போனோன்னு எனக்கு தேவையில்ல அந்த இடத்துல டாப்பில். ஏன்னா அங்கே கடை இருந்தனால அப்படி இருந்துச்சா, அங்கே மரமும் ஏன்டா இல்லை, எப்படி அந்த இடத்துல இருந்துச்சுன்னு தெரில. அதுக்கப்புறம் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டேன். போயிட்டு ஒரு கொஞ்ச நேரம் தான் இருந்திருப்பேன், டப்புன்னு இறங்க ஆரம்பிச்சிட்டேன் சொல்ல போனால். அப்புறம் வந்து நம்ம உமிங்கில போகிறத பற்றி நான் சொல்கிறேன். இப்போ என்ன க்ளோஸா ஓப்பனா அப்படின்னா பார்த்தீங்கன்னா க்ளோஸாக ஃபுல்லாக உமிங்கில க்ளோஸாக. இங்கே அவங்க ரெண்டு பேரும் வராங்க, எங்கே போகிறாங்க அப்படி கேட்போம் என்னண்டு.
Hi bro.
Hi bro, किधर से?
Tamil Nadu.
Hello, Tamil Nadu.
अच्छा, तमिलनाडु।
ले खुला है, किधर जा रहे हो?
मेरे
Himachal and return bro. May coming.
लेकिन वो बंद है ना इधर?
ஆமாம்.
हाँ।
Yes, but close. You go Pangong Lake?
हाँ। Shimla.
Shimla. Oh, you coming from Uttar Pradesh.
UP. Uttar Pradesh. हाँ।
எங்க எந்த ஊர் மச்சான்?
आया।
Tamil Nadu, Thanjavur district.
आया।
தஞ்சாவூரா? நான் கன்னியாகுமரி தான் படிச்சேன் நான்.
Yeah.
ये पीने का है।
ஆ.
ப்ரோ வ்ளாகிங்கா?
ஆ.
अभी लिफ्ट मिलेगा?
லிஃப்டா? லெஃப்ட்டு. ஓ, left English. Okay.
வர வழியில பார்த்தோம், அப்படியே கூட போகணும். தனியா இங்க ரொம்ப கஷ்டம் இல்லை.
ஆ, நீங்கள் கேரளாவா?
நான் கேரளா தான்.
இவங்க வந்து யூபி.
நான் ஹரியானால மீட் பண்ணாங்க. இப்போ இங்க வந்து எப்படியும் எனக்கு தெரியும்,
ஆ.
अभी इधर किधर जा रहे हो?
ரொம்ப கஷ்டம் தனியா.
इधर मेरे रिटर्न तमिलनाडु जा रहे।
तो हिमाचल शिमला लेकिन ऑफ है ना, फिर कैसे जाएगा?
हिमाचल मनाली। हाँ। हाँ।
ऑफ है road.
Ah, road close I think. But எப்படி எப்படி போகிறேன்னு தெரியல.
iPhone 7,
climate ரொம்ப
try. Ah, 8 plus.
7 plus, 8 plus.
8 plus, 8 plus.
ரொம்ப கஷ்டம் மச்சான் கிளைமேட் தான்.
1 try. இங்கே மேலே போனீங்களா? இங்கே கருதுங்களா? கருதுங்களா போனீங்களா?
அடுத்தவங்க போல போல.
போல. நான் கருதுங்களா போயிட்டு வாங்க. நான் வந்து 57 நாள் ஆச்சு கிளம்பி.
37.
நீங்கள்?
நாங்க இப்போ 89.
89. அப்பா.
நாங்க வரைக்கும் நடந்தா வந்தோம். அங்க இருந்து தான் கொஞ்சம் லெஃப்ட்லாம் கேட்டு அப்படியே வந்தோம். ஃபுல்லா என்ஜாய் பண்ணோம். ரொம்ப இடத்துல போனோம். இன்சைட் ஏரியா எல்லாம் போய் எல்லாம் 2 hours.
Return
return நாங்க மேகாலயா சைடு போறோம்.
நீங்க?
மேகாலயா, ஹிமாச்சல் சைடு, India full, all India.
ஆமா, ஹிமாச்சல் போய் நான் ஃபுல்லாக போயிருந்தேன். அப்போனா அது ரொம்ப நாளாயிருமே.
டைம் தான் நம்ம கிட்ட இருக்காங்க. எனக்கு தான் ஈஸி தான் மச்சான் சமாளிக்க. அங்கிருந்து இங்க வரைக்கும் வந்துட்டேன்ல. குருத்வார் ஆமா, ஹரியானா சைடுல குருத்வார் அது அப்படி இப்படி இருக்குல்ல.
குருதுவாரில் அதான் குருதுவார் சாப்பாடு சாப்பாடு தருவாங்க ஃப்ரீயா.
சாப்பாடு அங்க இருக்கு. சாப்பாடு கூட குருத்வாரில் கிடைக்கும் மச்சான்.
எங்களுக்கு ஒரு தடவை கேட்டோம், ஆனால் சாப்பாடு தரல, தங்க மட்டும் விட்டாங்க.
கொஞ்சம் பெரிய குருத்வாரா இருந்தா கிடப்பாங்க. டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல் கூட
நாங்கள் கேட்டோம். ஏன்னா இந்த கிட்ட பார்த்தாலே காசு கேட்டுருவாங்க, கூரையா கேட்குறாங்க.
அப்படியா? அப்படியே பட்டவங்களும் இருக்குங்க.
காசு இந்த கிட்ட பார்த்தாலே காசு கொடு. அதனால தான் நிறைய தடவை ஹெல்மெட்லாம் எல்லாத்தையும் கழட்டிடுவேன். உள்ள டீ கடைக்கு போனால் 40 ரூபா டீலாம்.
ஆமா, இங்க ரொம்ப அதிகமா கேட்பாங்க. டூரிஸ்ட் ஏரியா தானே, அப்படிதான் இருப்பாங்க.
அப்போ நீ அப்படியே போகிறதா நடந்து?
லிஃப்ட் கிடைச்சா அப்படியே லிஃப்ட் இல்லைன்னா
நான் டைம் ஆயிரும், நான் போகிறதுக்கு.
சரி சரி.
ஆ, வரேன் bro. Bye bye bro.
Okay bye.
பேருங்க, பேர் என்ன?
Faiz.
Faiz.
உங்கள் பேர்?
அக்னி.
Agnesh. Okay, bye bro.
ஏன்னா அவங்க வந்து கேரளா ஒரு ஆள், ஒரு ஆள் வந்து யூபி உத்தரப்பிரதேசம். 89 நாள் ஆச்சாம்ப்பா. நம்ம போகிறதுக்கு அவ்வளோதான் ஆகும்னு நினைக்கிறேன். சொன்னால் ஆல் இந்தியா அவன் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருப்பான் அப்படி. டைம் தான் இருக்குது அப்படிங்கிற மார்க்கெட்டோ.
அதாவது ஹெட்செட் போட்டிருந்தேன்னா வெளியே வந்து கொஞ்சம் இதாக கேட்கும். நான் பேசுகிறது கொஞ்சம் தெளிவாக கேட்கும். அதனால அவங்க வந்தோடனே நான் இது போட்டு கழட்டிட்டேன், டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். இதுங்க போயிட்டு அந்த கடையை வாங்கிட்டு வந்துடுறேன். என்ன கடை அது? சரியான வியூங்க. எப்படி இருக்கு லடாக்கை பாருங்கப்பா, வேற லெவல். இதே இந்த இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்கும், க்ளோஸ் ஆயிரும் இந்த இடம்லாம். இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தால் அதோட சூப்பராக இருக்கு. அந்த பனியில அந்த மலை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துக்கிட்டு செம்மையாக இருக்கு பார்க்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கு, அதாவது நம்ம காட்சிக்காண்டி வச்சிருக்காங்க. உள்ளே போயிட்டு பார்க்கலாம், அளவோடு தான் உள்ளே பார்த்தீங்கன்னா ஆர்மி யூஸ் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அது அதே இருக்காது, ஆல்ட்ரேஷன் மாதிரி கொஞ்சம் நல்லா இது காட்டுற மாதிரி வச்சிருக்காங்க, தெரியுதா? அந்த பைக்கெல்லாம் இப்படிலாம் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தா சிரிப்பாக வரும். அப்படிதான் போட்டிருக்கு அந்த இடத்துல போர்டு யூஸ் பண்ணதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்படிலாம் யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்புறம் வந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் ஆலில் வச்சுருங்க. Thanks for வாட்சிங். அப்புறம் வந்து வேற என்ன சொல்கிறது, ஒன்றுமில்லை. அப்புறம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.